Praise Lord. கர்த்தர் மகிமைப்பட்ட இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களோடு சொல்ல நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒரு லோகோஸ் வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது மூலம் நீங்கள் பார்க்கிறீர்கள். அதை கேட்டு கேட்டு கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்க ஒப்புக்கொடுங்க. இந்த கர்த்தர் தாமே உங்களை இந்த நாட்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு அவர் வசனத்தை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரத்துல பதிமூணாம் வசனம், மத்தேயு இருபத்தி நாலு பதிமூணு, முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு இந்த காலை வேளை நினைவூட்ட விரும்புகிறேன். இருபத்தி நாலு அதிகாரத்திலே சீசரை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலம் வருகிறது, உலகத்தின் முடிவு காலம் வருகிறது, உங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். அதற்கு அநேக அறிகுறிகள் சொல்லி அறிகுறிகளை சொல்றேன். என்ன நடக்கும்? பஞ்சம், பசிகள் வரும், பிரச்சனை வரும், யுத்தம் வரும், அப்புறம் பயங்கரமான கொள்ளை நோய் வரும், எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் வரும்போது இது கடைசி காலம் என்று அறிந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு, அப்போ யார் ரட்சிக்கப்படுவா? இந்த நேரத்துல முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்னு ஒரு வார்த்தை சொல்றார். ஏன்னா அநேக கள்ள தீர்க்கதரிசி வருவாங்க, அக்கிரமம் பெருகி போகும், அன்பு தணிஞ்சு போகும், பிரச்சனை மேல பிரச்சனை, ஒரு ஒரு காட்டி கொடுப்பாங்க. பாருங்க, இன்னைக்கெல்லாம் அப்படிதான் இருக்குது. கூட இருக்கிறவனே காட்டி கொடுக்குற எல்லாம் இருக்கு. இது கடைசி நாட்கள் நடக்கிற பயங்கரமான ஒரு மோசமான காரியமா இருக்கிறது. இந்த காரியங்கள்லாம் நடக்கும்போது இது கடைசி காலம், இயேசுவின் வருகை சமீபமாயிற்று அறிந்து கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு, முடிவு பரியந்தமும் இதுல எல்லாம் நடந்தாலும் கடைசி வரையில நிலை நிற்பவன் தான் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லியிருக்கு. அப்படின்னா யார் ரட்சிக்கப்படுவா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பதில் பாருங்க, கடைசி வரையில நிக்கணும். கடைசி வரையில முடிவு தான் முக்கியம்னு ஏற்கனவே நம்ம அறிந்திருக்கிறோம். ஒரு தொடக்கத்தை காட்டிலும் முடிவு நல்லது. இந்த முடிவு கடைசி வரையில ஒரு நல்ல முடிவா இருக்கணும். அப்ப முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன். கொஞ்ச காலத்துல பாருங்க, சிலவங்க வந்து ஏதாவது பிரச்சனைனா ஓடி வருவாங்க, இயேசுவே காப்பாத்து காப்பாத்தி ஆண்டவர் அற்புதம் பண்ணுவாரு. கொஞ்ச நாள் ஆண்டவருக்காக வாழ்வாங்க, அவருடைய காரியங்கள்லாம் கேட்பாங்க. ஆனா அவங்களால நடக்க முடியாது. அப்ப மறுபடியும் திரும்பி போயிடுவாங்க, மறுபடியும் வருவாங்க, மறுபடியும் திரும்பி போயிடுவாங்க. இப்படி பல காரியங்கள் பாருங்க. கொஞ்ச நாள் கர்த்தர் பக்கம் இருப்பாங்க, கொஞ்ச நாள் வெளியே போயிடுவாங்க. ஏன்னா இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவருடைய வசனங்களுக்கு முழுமையா கை கொள்ள முடியல, அவருடைய வசனங்களுக்கு முழுமையா கீழ்ப்படிய முடியல. உலகம் அவங்களை நெருக்கி கொண்டிருக்கிறது, பிரச்சனைகள் நெருக்கி கொண்டு இருக்கிறது. ஓ, நல்லா நடக்கணும்னு நினைச்சாலே பிரச்சனை வந்துருது, உண்மையா இருக்கணும்னு நினைச்சாலே பிரச்சனை வந்துருது. கர்த்தர் தான் சொல்றாரு, உண்மையா இருங்க. பாருங்க, உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். அப்ப உண்மையா இருக்கும்னு நினைச்சாலே பிரச்சனை வரும்போது இவர்கள் மறுபடியும் என்ன செஞ்சிருவாங்க, ஆண்டவர் விட்டு தூரமா போயிடுவாங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்லும் போது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன் கடைசி வரையிலும், கடைசி வரையிலும், ஒரு காரியத்தின் கடைசி வரையிலும் நாம் நிலை நிற்பவர்களா இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் நிலை நிற்கிறதுன்னு என்ன அர்த்தம்? கர்த்தருக்குள்ள இருக்கணும், வெளியே போயிடக்கூடாது. பிரச்சனை வந்துச்சு, கஷ்டம் வந்துச்சு, இனிமேல் நான் இயேசுக்காக வாழ முடியாதுன்னு நினைக்க கூடாது. பாருங்க, அநேக மக்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஒரு மனுஷனை நான் அறிவேன்.
ஓ, அந்த மனுஷன் வந்து நேரா அவங்க பா-, சர்ச் பாஸ்டர்கிட்ட போயிருக்காரு. போயிட்டு, பாஸ்டர், நான் வந்து இனிமேல் நான் சர்ச்சுக்கு வரமாட்டேன், என்னால முடியல, பிரச்சனை தாங்க முடியல, உம், கஷ்டம் தாங்க முடியலன்னு சொன்ன போது அவர் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ஏன் போறீங்க திரும்பன்னு கேட்கும்போது, என்னால கஷ்டம் தாங்க முடியல, நான் போய் ஆகணும்னு சொல்லிட்டேன். சொன்ன உடனே அவர் சொன்னார், பாஸ்டர் சரிப்பா, நீ போறதே போற, ஒரு காரியம் பண்ணிட்டு போ. என்ன நான் பண்ணிட்டு போகணும்னு சொல்லு, நான் திரும்ப போயிடுறேன், பழையபடி என்னுடைய பழைய வாழ்க்கைக்கு போயிடுறேன், பழைய பாவத்துக்கு போயிடுறேன்னு சொன்ன. சரி, இது இது செஞ்சுட்டு போ, என்ன செஞ்சுட்டு போ, கர்த்தர் உனக்கு இது வரையிலும் செஞ்ச நன்மைகளை மட்டும் சொல்லி சோத்திரம் பண்ணு, அவருக்கு நன்றி சொல்லிட்டு போ. ஒரு மணி நேரம் முழங்கால் போடு, சோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு நீ எழும்பி இனிமேல் அவன் இஷ்டம் போல போயிடுன்னு சொன்னான். இவனும் அதே போல இவ்வளவுதானே சொன்னாருன்னு சொல்லிட்டு போய் ஜெபம் பண்ணி ஒவ்வொரு நன்மையா சொல்லி சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொன்னான். ஆண்டவரே, என் பையன் என்னுடைய பிள்ளை உடம்பு சரியில்லாத இருக்கும் போது டாக்டர் எல்லாம் கைவிட்ட போது நீ சுகமாக்கினீர், உமக்கு சோத்திரம்னு சொன்னான். வேலை இல்லாத பொழுது வேலை கொடுத்தீர், சோத்திரம். என் மனைவிக்கு அற்புதம் செய்தீர், சோத்திரம். இப்படி சொல்ல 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 கர்த்தர் சொல்ல சொல்ல கர்த்தர் ஆவியானவர் நிரப்பினார். அப்புறம் சொன்னான் கடைசியில, இவ்வளவு நன்மை செய்த உம்மை விட்டு நான் எப்படி போவேன் என்று சொல்லிட்டு நேரா பாஸ்டர்கிட்ட வந்தான். ஐயா, நான் தப்பு பண்ணிட்டேன், இதெல்லாம் சோதனை சொன்ன பொழுது கர்த்தர் என்னை ஆவியினால் நிரப்பிட்டாரு, இப்போ நான் இயேசுவை விட்டு போக மாட்டேன், என்ன வந்தாலும் போக மாட்டேன், நான் முடிவு பரியந்தமா நிலை நிற்பேன், நான் இடையில போக மாட்டேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தான். இன்றைக்கு அப்படித்தான் ஒரு பிரச்சனை கஷ்டம் வரும்போது கர்த்தர் நன்மையில எண்ணிப்பார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன நன்மை செஞ்சாரு அதெல்லாம் எண்ணி தான் சோத்திரம் பண்ணாங்க. அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சோத்திரம் பண்ணாங்க. ஏன் தெரியுமா? அவர் அந்த நன்மை சொல்லும் பொழுதுதான் இன்னும் அவருக்காக வாழணுங்கிற எண்ணம் வரும். இன்னைக்கு நம்ம அப்படி சொல்ல நினைக்கிறது இல்லை. மற்றவங்க யாரும் நன்மை செய்வாலும் நன்மை நினைக்கிறது இல்லை. நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்பாங்க. நன்றி இல்லாத காரியம் காலம் கடைசி நாட்கள் இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்லிருக்கு. நன்றி கிடையாது. ஒரு சின்ன நன்மை செஞ்சா கூட thanks சொல்ல மாட்டாங்க. சின்ன ஒரு காரியம், ஒரு ஒரு சின்ன உதவி செஞ்சா கூட thanks சொல்லணும், கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். நன்றி சொல்லுகிற வாழ்க்கை யாருக்கு இருக்கோ அவங்க என்னைக்கும் அவங்களுக்கு ஆசீர்வாதம் அவங்க விட்டு போவாங்க. இந்த கால வேளையில் அருமையானவர்களே, முடிவு பரியந்தம் நிற்கிறவர் ரட்சிக்கப்படுவான். இந்த பிரச்சனை வந்துச்சு, கஷ்டம் வந்துச்சு, துன்பம் வந்துச்சு, யுத்தம் வந்துச்சு, அதனால நான் தூரம் போயிட்டேன்னு சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்காது, கர்த்தருடைய பிள்ளையா இருக்க முடியாது. அதனால இந்த கால வேளையில ஒரு முடிவுக்கு வாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன துன்பம் வந்தாலும், எனக்கு எதிராக ஒரு ஆயத்து ஒரு யுத்தமே வந்தாலும், என் பக்கத்தில் ஒரு பூ ஒரு கூட்டம் ஆத்துமாக்கள் வந்தாலும், என் பக்கத்தில் ஒரு கூட்டம் ஒரு எதிராய் வந்தாலும், உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் வந்தாலும் கர்த்தர் என்னோடு இருக்காருன்னு சொல்லி ஒரு தைரியமா இருந்து அவருக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் ஆசீர்வதிக்காம போகவே மாட்டார். இப்படிப்பட்டவர்களை ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேடி வரும். சோத்திரம் பாருங்க, நீ ஆண்டவருக்காக நின்னா ஆண்டவர் உனக்காக நிற்பார். நீ கர்த்தரை பார்த்தேன்னா அவர் உன்னை பார்ப்பார். நீ ஆண்டவரை தேடினா அவர் உன்னை தேடுவார். இதுதான் நடக்குது.
கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதனால இடையில வந்துட்டு இடையில போயிடாதீங்க, பிரச்சனை வந்துட்டு ஓடி போயிடாதீங்க. அப்ப எல்லா மனுஷரை காட்டிலும் பரிதபிக்கப்பட்ட நிலையில இருப்போம். இம்மைக்காக மாத்திரம் இயேசுவை பின்பற்றாதீங்க. எனக்கு வீடு வேணும், காடு வேணும், கூடு வேணும், பணம் வேணும், சம்பாத்தியம் வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும், நல்ல பொண்ணு வேணும், நகை வேணும், நட்டு வேணும், எங்களுக்காக இயேசு பின்பற்றாதீங்க. எல்லாவற்றுக்கும் மேல முடிவு பரியந்தமும் நான் நிலை நிற்கணும் ஆண்டவர். உங்களுடைய அன்புக்குள்ளே நான் இருக்கணும், உங்களுடைய விசுவாசத்துக்குள்ளே இருக்கணும், உங்கள் மேல் நம்பிக்கை இருக்கணும்னு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதம் தான் உண்மையான ஆசீர்வாதம். இன்னைக்கு அநேக மக்கள் அப்படி இல்லை. இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், எனக்கு அதுக்கு ஜெபம் பண்ணுங்க, ரெண்டு வீடு வாங்கணும் ஜெபம் பண்ணுங்க, ஒரு கார் வாங்கணும்னு ஜெபம் பண்ணுங்க, ஒரு பில்டிங் வாங்கணும்னு ஜெபம் பண்ணுங்க, ஒரு நல்ல ஒரு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறேன் ஜெபம் பண்ண, இதுக்கு தான் ஜெபம் பண்ண ஒழிய நான் நிலை நிற்கணும், நான் பரலோகத்துக்கு போகணும், கடைசி வரை இருக்கணும் ஜெபம் பண்ண எந்த விசுவாசி எந்த பிள்ளைகளும் ஜனங்களும் சொல்றது இல்லை. ஏன்னா அவங்க இந்த உலகத்தோடு இருக்க விரும்புகிறார்கள். அப்படி இருக்கணும் ஆசீர்வாதம் வராது. இந்த காலையில ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்க முடிவு பண்ண நிலைக்க ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் உங்களோட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். இது கடைசி நாட்கள். நிலை நிற்கிறவன் மாத்திரம்தான் ஆசீர்வாதத்தை பெற முடியும். கர்த்தருடைய கர்த்தரை கெட்டியா பிடிச்சு கொள்ளுங்க, அவர் உங்களை விடவே மாட்டார். அவர் கரங்களில் உங்க கரங்களை பிடிச்சு கொடுங்க, அவர் பிடித்து நடத்துவார், கரம் பிடித்து நடத்துவார், நடக்க வேண்டிய வழியை காட்டுவார், உங்களை கண் வைத்து ஆலோசனை சொல்லுவார். இந்த தேவன் நோக்கி பார்க்கலாமா? பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். முடிவு பரியந்தமும் நிலை நிற்கிற நல்ல விசுவாசம் உள்ள பிள்ளைகளாய் மாற்றும். இம்மைக்காக மாத்திரம், இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம் பின்பற்றாதபடி பிரச்சனை வந்தோன்னே ஓடி போற மக்களா இல்ல ஆண்டவரே. எந்த சூழ்நிலை வந்தாலும், இந்த இருபத்தி நாலு அதிகாரத்துல வருகிற பிரச்சனைகள் வந்தாலும், ஓ யார் யாரை காட்டி கொடுத்தாலும் ஆண்டவரே நான் உண்மை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லி நிலை நிற்கிற பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளும் வழி நடத்தும். வசந்தை கேட்ட பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து போடும். பெரிய காரியங்கள் செய்யும் குடும்பமா பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதி. தாழ்த்தி கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தாவே ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படியே உங்க வாழ்க்கையில செய்வார். தேவனுடைய வார்த்தையின் நடங்க, முடிவு நிலைக்கணும்னு நினைங்க, கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். ஆயிரத்தெட்டு காற்று அடிக்கட்டும், புயல் அடிக்கட்டும், உங்களை ஒண்ணும் செய்யாது. கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. இன்னும் ஒரு logos வார்த்தை மூலமா உங்களை சந்திக்க வரல. கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.